இந்த நாள் உங்கள் குடும்பத்தோட பல தலைமுறை கண்ட கனவு மெய்ப்படக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. மதிப்புமிக்க பாரதிதாசன் கல்வி நிறுவனத்திலிருந்து நீங்கள் டிகிரி வாங்குறீங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் கீழ் மேலாண்மை பள்ளியா பெல் வளாகத்தில் நிறுவப்பட்ட பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனம் இன்னைக்கு உலக புகழ்பெற்ற நிறுவனமாக விளங்கி வருது. மேனேஜ்மெண்ட் சார்ந்த கல்வித்துறையில் இந்திய அளவில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கு. இங்கே படித்த உங்களுடைய சீனியர்ஸ் எல்லாம் இப்போ பல தொழில் நிறுவனங்களில் கல்வி மற்றும் சமூகத்துறைகளில் டாப் பொசிஷனில் இருக்காங்க. அந்த லிஸ்டில் உங்கள் பேரும் இடம்பெறணும். ஏன் நீங்கள் உருவாக்குற நிறுவனம் அந்த டாப் லிஸ்டில் வரணும். இந்த பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனம் உங்களை மட்டும் ஷேப் பண்ணல. இங்கே வீடியோவில் வந்த மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் புத்தாய்வு திட்டம், மாநில திட்டக்குழு, தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சிஎம்டிஏ, நீர்வளத்துறைன்னு பல்வேறு அரசு துறைகளையும் மேனேஜ்மெண்ட் பயிற்சி அளிச்சுக்கிட்டு வராங்க. இந்தியாவிலேயே உயர் கல்வியில் விளங்கக்கூடிய சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. உயர்கல்வி சேர்க்கை விகிதம், என்ஐஆர்எஃப் தரவரிசைன்னு பல குறியீடுகளை அதுக்கு சான்றாக இருக்கு. இப்படி உயர்கல்வியில் தமிழ்நாடு சிறக்க காரணம் யார்? ஒரு காலத்தில் கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் எல்லாம் இன்னைக்கு படித்து முன்னேறி உலகம் முழுக்க டாப் பொசிஷனில் இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் யார்? திராவிட இயக்கம். இந்த அடித்தளத்தில் உயர்கல்வியில் தலை சிறந்த தமிழ்நாட்டை கட்டமைச்சவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். உயர்கல்விக்குன்னு ஏராளமான திட்டங்கள், கல்வி கட்டண சலுகைகள், புதிய பல்கலைக்கழகங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள்னு உயர்கல்விக்காக அதிகமாக செஞ்சவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதோட தொடர்ச்சியாக தான் நம்ம திராவிட மாடல் அரசும் ஏழை எளிய மாணவ மாணவியரும் உலகத்தரத்தில் கல்வி பெற வேண்டும் என்று முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டம், படித்து முடித்ததும் உடனடியாக வேலைவாய்ப்பு பெறுவதற்காக நான் முதல்வன் திட்டம். அறிவியல் ஆய்வுகளை ஊக்குவிக்க முதலமைச்சரின் ஆய்வு திட்ட நிதி உதவி. வாய்ப்பு வசதி இல்லாத வீட்டு பிள்ளைகளும் உலகின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்கள் சேரணும்னு மாடல் ஸ்கூல், தகைசால் பள்ளிகள்னு பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரோம்.